அனைவருக்கும் வணக்கம். இது Dream India Education வழங்கக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி. நம்முடைய ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்காக, குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்காக, கிராமப்புற மாணவர்களுக்காக தொடர்ந்து பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் உயர்கல்வி வாய்ப்புகளுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கும் குறிப்பாக உதவித்தொகைக்கும் சிறந்த பதிவுகளை செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஆறாவது கேள்வி பதில் முறை. முதல் கேள்வி முனியப்பன் என்பவர் செஞ்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். முதல் கேள்வி முனியப்பன் என்பவர் செஞ்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். தமிழகத்தில் என்னென்ன வகையான கல்வி முறைகள் உள்ளன, எது சிறந்த கல்வி முறை என்று கேட்டிருக்கிறார். தமிழகத்தில் என்னென்ன வகையான கல்வி முறைகள் உள்ளன, எது சிறந்த கல்வி முறை என்று கேட்டிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை ஸ்டேட் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மாநில பாடத்திட்டம் இருக்கிறது. அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அதுதான் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆங்கில வழிமுறையும் ஸ்டேட் போர்டு கல்வி முறை தான். அடுத்ததாக சிபிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டம் இருக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிக் சிஸ்டம் மற்றும் நம்முடைய சிபிஎஸ்சி, இது ரெண்டு வகையாக, அது ஒரு வகையாக இருக்கிறது. அதன் பிறகு சிபிஎஸ்சியும் மெட்ரிக்கும் சேர்ந்த மாதிரி பல்வேறு விதமான இன்னும் இதர கலைகள், இந்த கராத்தே, குங்ஃபு, டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் இதெல்லாம் அடங்கிய சைனிக் பள்ளி இருக்கிறது. அந்த சைனிக் பள்ளியில் சிபிஎஸ்சி அடிப்படையில் தான் மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். அதுக்கப்புறம் ஏகலைவா பள்ளிகள். ஏகலைவா பள்ளிகள் என்பது வந்து நம்முடைய உண்டு உறைவிட பள்ளிகள், பழங்குடியின மக்களுக்கான உண்டு உறைவிட பள்ளிகள். அங்கேயும் சிபிஎஸ்சியில் தான் மேக்சிமம் பாடங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவ்வளோதான், இதுதான் வந்து. அதுக்கப்புறம் வந்து கேந்திரிய வித்யாலயா, அங்கேயும் வந்து C B S E state board C B S E முறையில் தான் சொல்லப்படுகிறது. ஆக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நிறைய கல்வி நிறுவனங்கள் சிபிஎஸ்சி முறையிலும், தமிழக அரசுக்குரிய கல்வி நிறுவனங்கள் ஸ்டேட் போர்டு முறையிலும், அதாவது மாநில பாடத்திட்டத்தின் அடிப்படையிலும், அது இல்லாமல் மெட்ரிக் மெட்ரிகுலேஷன் போர்டு அது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையும் கல்வி திட்டங்கள் இருக்கிறது. இந்த எல்லா கல்வி திட்டங்களிலும் எது சிறந்த கல்வி திட்டம் என்று பார்க்கிற பொழுது இதுதான் சிறந்தது என்று சொல்வதற்கில்லை. நாம் எப்படி படிக்கிறோமோ அதுதான் சிறந்தது. எல்லா வகையிலும் நாம் எந்த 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 திட்டத்தில் படித்தாலும், சிபிஎஸ்சியாக இருந்தாலும் ஸ்டேட் போர்டாக இருந்தாலும், மற்றும் இதர சைனிக் மற்றும் கேந்திரிய வித்யாலயா ஏகலைவா பள்ளிகளாக இருந்தாலும், எந்த வகையான பள்ளிகளில் நீங்கள் படித்தாலும் நிச்சயமாக நீங்கள் எப்படி படிக்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் உங்களுடைய எதிர்காலம் அமையுமே தவிர, இந்த கல்வி முறையை நான் பயின்றதால் எனக்கு சிறந்த எதிர்காலம் கிடைத்தது என்று எதுவும் கிடையாது. எங்கும் படிக்கலாம், எதையும் படிக்கலாம், ஆனால் சிறந்த முறையில் படிக்க வேண்டும். நன்றி. அடுத்ததாக ராமன் என்பவர் காட்பாடியிலிருந்து கேட்டிருக்கிறார். செல்போன் அதிகமாக பார்க்கிறான். எட்டாம் வகுப்பு என்னுடைய பையன் படித்து கொண்டிருக்கிறான். நாங்கள் எவ்வளவோ அறிவுறுத்தியும் அறிவுறுத்தி சொல்லியும் அந்த பழக்கத்தை விட மறுக்கிறான். என்ன செய்வது? செல்போன் வந்து ரொம்ப அதிகமாக பார்த்துட்டு இருக்கான் எட்டாவது படிக்கிற ஒரு பையன். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். செல்ஃபோன் எட்டாம் வகுப்பு படிக்கும்போது அவனுக்கு செல்ஃபோனுக்கு தேவையில்லாத வேலையே தேவையே இல்லை. அதை வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவனோட உட்காந்து அவன் ஃப்ரீயாக இருக்கிற டைமில், ஸ்கூல் போயிட்டு வந்த டைமில் ஸ்கூலில் செல்ஃபோன் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் டியூஷனுக்கு அனுப்புவீங்க, டியூஷன்லேயும் செல்ஃபோன் பார்க்க முடியாது. மற்ற எந்த நேரங்களில் அவன் செல்ஃபோன் பார்க்குறான்றதை பாருங்கள். செல்ஃபோன் பார்க்கக்கூடிய மாணவர்களிடத்துல அந்த செல்ஃபோன் அவன் ரொம்ப அதிக நேரம் யூஸ் பண்ணும்போது செல்ஃபோனை வாங்கி வச்சுட்டு நீங்கள் பேரண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, இல்லை தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் அவங்க கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுங்க. இன்றைக்கி என்ன ஸ்கூலில் பண்ணீங்க, இன்றைக்கி என்ன பாடம் நடத்துனாங்க அப்படின்னு பேசுங்க. அவனுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாருன்னு கேளுங்க. எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு கேளுங்க. பெற்றோர்கள் குழந்தைகளோடு நேரத்தை செலவிடுகிற பொழுது எந்த குழந்தையும் தேவையில்லாமல் செல்போன் பக்கம் திரும்புவது இல்லை. நீங்கள் உங்களுக்கு வேலை வேலை என்று ஓடுகிற பொழுது நிறைய குழந்தைகள் பேசுவதற்கு விளையாடுவதற்கு ஆட்கள் இல்லையே என்கிற குறையினாலும் கூட செல்போனை அதிகமாக பயன்படுத்தலாம். ஆகவே தவறு எங்கே நடக்கிறது என்பதை பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள். அதுதான் சிறந்ததாக இருக்கும். முடிந்தவரை செல்போனில் விளையாடுவதை விட, செல்போனில் நேரத்தை செலவழிப்பதை விட, அதாவது ஒரு கிரவுண்டுக்கு போயிட்டு உடற்பயிற்சி செய்கிறது, ஏரோபிக் எக்ஸசைஸ் செய்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து குழந்தைகளை பழக்குங்க. நன்றி. அடுத்தது வாலாஜாபேட்டையிலிருந்து குமரன் என்பவர் கேட்டிருக்கிறார். என் மகள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறார். பள்ளியை பள்ளியில் கல்வி சுற்றுலா அழைத்து செல்கிறேன் என்று சொல்கிறார்கள். இந்த வயதில் கல்வி சுற்றுலா முக்கியம்தானா, அனுப்பலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து எஜுகேஷனல் டூர் வந்து ஸ்கூலில் போகிறாங்க. இந்த வயசில் கல்வி டூர் வந்து தேவைதானா, அனுப்பலாமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக இது நிச்சயமாக வந்து அனுப் அனுப்பணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஜுகேஷன் டூருன்னும் போது டூர் மட்டும் அங்கே முக்கிய காரணம் இல்லை. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது அந்த சக மாணவர்களோடு பயணம் செய்யும்போது அந்த பயணம் புது புது அனுபவங்களை மாணவர்களுக்கு கொடுக்கும். புது புது எழுச்சிகளையும் புதிய சிந்தனைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். இன்னொன்று, இன்னும் மற்ற இடங்களில் மக்கள் எப்படி வாழறாங்க, எப்படிலாம் வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் அந்த குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்னை பொறுத்தவரை கல்வி சுற்றுலா நிச்சயமாக இன்றியமையாதது. ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உலகம் தெரியும். உலகம் தெரிந்த மாணவர்களுக்கு இந்த உலகத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அது. மிக மகிழ்ச்சியான தருணம், மறக்க முடியாத தருணமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அமையும். நிச்சயமாக கல்வி சுற்றுலா நிச்சயம் தேவை. அனுப்புங்கள், தைரியமாக அனுப்பி வையுங்கள். போகும்போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை, சில பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் சொல்லி அனுப்புவது நல்லது. நன்றி.
நாகமலையிலிருந்து நேரு என்பவர் கேட்டிருக்கிறார். என் மகள் தமிழ் மீடியம் அரசு பள்ளி ஐந்தாம் வகுப்பு முடித்துவிட்டு ஆறாம் வகுப்பு போகிறாள். ஆறாம் வகுப்பில் கணிதம் மற்றும் அறிவியல் நல்ல முறையில் படிக்க அந்த துறையில் ஆர்வம் ஏற்படுத்த என்ன செய்ய வேண்டும்? ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கிறார். பாருங்க, ஃபிஃப்த்து முடிச்சுட்டு சிக்ஸ்த்து தான் போகிறாங்க. இப்போது நாங்கள் படிக்கக்கூடிய காலங்களில் எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய பேரண்ட்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு எனக்கெல்லாம் கேட்டதில்லை. எங்கள் வீட்டில் வந்து கேட்டதில்லை. மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியல. எங்கள் வீட்டில் அவருக்கு எங்கள் அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்கும், அவர் கிளம்பி போயிடுவார். வீட்டில் அம்மாவுக்கும் வந்து நீங்கள் என்ன படிக்கிறீங்க ஏது படிக்கிறீங்க உங்கள் எந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு ஆர்வம் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த குடும்ப சூழ்நிலையில் குடும்ப குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது முடிச்சு ஆறாவது போகும்போதே என் பையனுக்கு இதில் சப்ஜெக்டில் அதிகமாக மார்க் வாங்கணும், சயின்ஸில் நல்லா பண்ணணும், மேக்ஸில் நல்லா பண்ணணும், நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. உண்மையாகவே வந்து ஒரு ஆரோக்கியமான நிகழ்வு இதெல்லாம். ரொம்ப சந்தோஷம். ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு ரெகுலராக நீங்கள் படிக்கிறத படிக்க சொல்லுங்கள், ரெகுலராக ஸ்கூல் போக சொல்லுங்கள், கரெக்டாக அட்டண்டன்ஸ் மேக்ஸிமம் அட்டண்டன்ஸை வந்து ஃபுல்லாக அட்டண்டன்ஸ் கிடைக்கிற மாதிரி பாருங்கள். டெய்லி வந்து இது காலையில் டியூஷனு, மதியம் ஸ்கூலு, காலையில் எழுந்திரிச்ச உடனே டியூஷனு, அப்புறமா ஸ்கூலு, அப்புறம் டியூஷனு, அப்படி இல்லாமல் நல்ல ஸ்கூலில் சேருங்க. நல்ல ஸ்கூலில் கெமிஸ்ட் சயின்ஸுக்கும் மேக்ஸுக்கும் டீச்சர் இருக்கும்போது, நல்ல ஆசிரியர்கள், திறமையான ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அடிப்படையாகவே அவங்களுக்கு வந்து நல்ல புரிதல் கிடைக்கும், கற்றல் அனுபவம் நல்லாயிருக்கும், ஆட்டோமேட்டிக்காகவே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. டியூஷனும் தேவையில்லை. அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த புது புது சை அதாவது சை சயின்ஸ் எக்ஸிபிஷன் புக்ஸ்லாம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம இறையன்பு ஐயா இறையன்பு அவர்கள் எழுதிய சின்ன சின்ன புத்தகங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. அருமையான புத்தகங்கள் இருக்குது. அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுங்க. புத்தக வாசிப்பை அந்த அந்த வகுப்பில் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு ஊக்குவிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இதர கலைகளோட அந்த அறிவியல் கணிதத்தையும் சிறப்பாக கற்று தேருவாங்க. அதில் மாற்றமே இல்லை. சின்ன வயசுலேருந்தே செல் செல்ஃபோன் கொடுக்கறத விட்டுட்டு ஏரோபிக் எக்ஸசைஸ், ஒரு ஒரு காற்றோட்டமான இடத்துல நல்லா விளையாட வைங்க. ஒரு ஒரு ஏதாவது ஒரு பிடிச்ச விளையாட்டை விளையாட வைங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு ஒதுக்குங்க குழந்தைங்களுடைய விளையாட்டுக்குன்னு. அது அவருடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்துக்கும் சிறந்ததாக இருக்கும். நன்றி. மேல்மலையனூரிலிருந்து சங்கீதா என்பவர் கேட்டிருக்கிறார். என் மகள் ஒன்பதாம் வகுப்பு மெட்ரிக் பள்ளியில் படிக்கிறார். மேக்ஸ் சப்ஜெக்டில் வீக்காக இருக்கிறாள். டியூஷன் அனுப்புமாறு அனுப்பலாம் என்று பார்த்தால் பயமாக இருக்கிறது. ஆன்லைன் மேக்ஸ் கோச்சிங் அனுப்பலாமா, சேர்த்து விடலாமா, வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? அது அவங்க பொண்ணு வந்து நைன்த்து படிக்கிறாங்க, மெட்ரிக்ஸ் மெட்ரிக் சிலபஸ் படிக்கிறாங்க, மேக்ஸில் வீக்காக இருக்காங்க. நான் ஏதாவது டியூஷன் அனுப்பலான்னு பார்த்தா எனக்கு பெண் பிள்ளைகளை டியூஷன் அனுப்புறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆன்லைன் கோச்சிங் ஏதாவது சேர்க்கலாமா, இல்லை வேறு ஏதாவது வழியாக இருக்கா? தப்பில்லை. அதாவது பள்ளிக்கூடத்தை மெட்ரிக் அப்படின்னும் போது அது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ப்ரைவேட் ஸ்கூலில் மேக்ஸ் ரொம்ப நல்லா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. மேனேஜ்மெண்ட் வந்து அவங்கள க கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்ருப்பாங்க. எங்கே தவறு நடக்குது, ஏன் மேக்ஸில் வந்து மார்க் வாங்க முடியலன்றதை அவங்களோட மேக்ஸ் டீச்சரோட நீங்கள் போய் பேரண்ட் பேசுங்க. என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் அவங்க வந்து அடுத்தடுத்த தேர்வுகளை நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியுன்றதை நீங்கள் மேக்ஸ் டீச்சர் ரெண்டு பேரும் உட்காந்து பாப்பாவையும் கூடயே கூப்பிட்டு போங்க. எல்லாம் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணுங்கள். நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்லேயே நீங்கள் அதை சரி பண்ணலாம். டியூஷன் அப்படின்றதுலாம் தேவையில்லை. ஆன்லைன் டியூஷன் போகலாமான்னு கேட்டிருக்கீங்க. என்ன தான் நம்ம ஆன்லைனில் நம்ம சொல்லிக் கொடுத்தாலும் கூட ஒரு நேரில் ஆசிரியர் இருந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக வராது. ஆக நீங்கள் வந்து ஆசிரியர் மூலயமா ஸ்கூல்லேயே வந்து நீங்கள் ஆசிரியர்கிட்ட பேசி, நீங்கள் ஆசிரியர் பாப்பா எல்லாம் கலந்து பேசி எங்கே நமக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது, எந்த இடத்துல நம்ம வீக்காக இருக்கிறோம், எந்த கிளாஸ், அதாவது நிறைய பாடங்கள் இருக்கும், எந்த பாடத்தில் நம்ம வீக்காக இருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அப்படியே பார்த்து அதை சரி பண்ணிக்கலாம். நன்றி. அடுத்ததாக திண்டிவனத்திலிருந்து வேல்முருகன் என்பவர் கேட்டிருக்கிறார். என் மகள் பன்னிரெண்டாம் வகுப்பு மேக்ஸ் பயாலஜி குரூப் படிக்கிறாள். நல்ல நன்றாக படிக்கிறாள், நன்றாக தேர்வு எழுதுகிறாள். மதிப்பெண்கள் மட்டும் நினைத்த மாதிரி வரவில்லை. மிகவும் கவலையாக உள்ளது. என்ன செய்வது ஒன்றும் புரியவில்லை. ஏதாவது ஆலோசனை இருந்தால் சொல்லுங்கள். அதாவது மேக்ஸ் நல்லா படிக்கிறாங்க சார், மேக்ஸ் இல்லை மேக்ஸ் பயாலஜி படிக்கிறாங்க, ப்ளஸ் டூ நல்லா படிக்கிறாங்க, நல்ல மார்க் நல்லா எழுதுறாங்க. ஆனால் மார்க் மட்டும் நினச்ச மாதிரி வரல, என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து நல்லா படித்து நல்லா எழுதுனா நிச்சயமாக மதிப்பெண் வரும். அப்படி வரலன்னா நிறைய படித்து நிறைய எழுதுனாலும் கூட தேவையான பாயிண்ட்டுங்களெல்லாம் அவங்க கரெக்டாக எழுதுறாங்களான்னு பாருங்கள். இல்லை எந்த சப்ஜெக்டில் அவங்களுக்கு மார்க் குறையுதுன்னு பாருங்கள். நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு physics, chemistry, maths, biology teachers கூட தனித்தனியாக பேசுங்க. அதுக்கப்புறம் ஹெச்எம்கிட்டையும் பேசுங்க. இவங்ககிட்டலாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாட்ட பேசுங்க. அதுக்கப்புறம் டீச்சரையும் பாப்பாவையும் வச்சுக்கிட்டு என்ன பிரச்சனை, என்ன பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பேசுங்க. பாப்பாவுடைய கையெழுத்தை பாருங்கள். ஒரு வேளை வந்து நிறைய நல்லா படிச்சுட்டு எக்ஸாம் போகிற டைமில் ஏதாவது மறதி மறந்துடுறாங்களா, இல்லை சரியாக ப்ரெசன்டேஷன் ஒழுங்காக கொடுக்கலையா, கையெழுத்து சரியாக இல்லையா, நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் சரியாக கொடுக்குறது இல்லையா என்னன்னு பாருங்கள். ஏன்னா நல்லா படி படித்து நல்லா எழுதும் போது கண்டிப்பாக மதிப்பெண்கள் வரணும். அப்படி வரலன்னா நிச்சயமாக தப்பு எங்கேயோ நடக்குது. அந்த தப்பை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டீச்சர்ஸு, ஸ்டூடெண்ட்டு, பேரண்ட் எல்லாம் உட்காந்து பேசும்போது தான் அது என்னன்றது தெரியும். நிச்சயமாக ப்ளஸ் டூன்றதால ஆரம்பத்திலே இந்த இதை வந்து பாருங்கள், சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, டென்த்து லெவன்த்து ரெண்டுமே பாப்பா படித்து முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பொதுத் தேர்வை எழுதிய அனுபவம் இருக்குது. அதனால் கவலைப்பட வேணாம். டீச்சர்ஸ் கூட பேசினா இந்த விஷயத்தை கண்டிப்பாக சரி பண்ணிடலாம். நன்றி. அடுத்ததாக வேலூர்லேருந்து வேலூர் வேலூரில் ஆல்பர்ட் என்பவர் கேட்டிருக்கிறார். வேலூரிலிருந்து ஆல்பர்ட், என் மகள் பத்தாம் வகுப்பு படிக்கிறாள். ஸ்கூல் டியூஷன் வீடு, வீடு டியூஷன் ஸ்கூல் இப்படியே போய்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு வந்தாலும் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறாள். டியூஷன் அதனால் மார்க் குறைந்து விடுமோ என்று பயமாக உள்ளது, என்ன செய்வது? டியூஷன் நிறுத்தி விடலாமா என்று யோசிக்கிறேன். அதனால் மார்க் குறைந்து விடுமோ என்று பயமாக உள்ளது, என்ன செய்யலாம், என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம என்ன சொல்றதுன்னா, டியூஷன் வீடு ஸ்கூலு, ஸ்கூலு டியூஷன் வீடு இப்படியே போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் பணத்தை கட்டி நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த ஸ்கூல் சொல்லல, கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூலான்னு சொல்லல. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக டியூஷன் சில சமயங்களில் சில ப பாடங்களுக்கு தேவைப்படும். ஆனால் ஏன்னா சில சமயங்களில் அரசு பள்ளிகளில் வந்து ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, சரியான திடீர்னு டிரான்ஸ்ஃபரில் நல்ல ஒரு ஒரு டீச்சர் ஒரு ஃபிசிக்ஸ்க்கோ இல்லை மேக்ஸ்க்கோ கெமிஸ்ட்ரிக்கோ இருக்கிற திடீர்னு வந்து ட்ரான்ஸ் ஆகி போயிடலாம். அதனால் அந்த இடத்துல மீண்டு வரதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகும். அப்போ கஷ்டமாக இருக்கணும் போது நம்ம சில சமயங்களில் வந்து டியூஷன் வச்சுக்கிறது வழக்கம், டியூஷன் வைக்கலாம். ஆனால் ஒரு தனியார் பள்ளின்னு சொல்லும்போது அங்கே வந்து ஆசிரியர் பற்றாக்குறை வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதே மாதிரி அங்கே தொடர்ந்து ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஆசிரியர்கள் அப்போ தனியார் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் டியூஷன் தேவையில்லை. நீங்கள் தொடர்ந்து த அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பாருங்கள். டியூஷனை நிறுத்திட்டு வீட்டில் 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 வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ண சொல்லுங்கள். என்னென்ன எப்படி என்ன இருக்காங்க, ஏன் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, படிக்க சொல்லுங்கள், மெமரி பண்ண சொல்லுங்கள், படித்ததை எழுதி பார்க்க சொல்லுங்கள், திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ண சொல்லுங்கள். அதுதான் வந்து சக்ஸஸை கொடுக்கும். அதனால் வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது வந்து ஏதாவது ஒன்று எழுதிக்கிட்டே இருக்காங்கன்னா எதுக்காக எழுதுறாங்க, ஏன் எழுதுறாங்கன்னு நீங்கள் உட்காந்து பேசுங்க. பெரும்பாலான பெற்றோர்களுக்கு நான் சொல்வது, நீங்கள் உட்காந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க கூட உட்காந்து பேசுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் யார், அவங்க ஃப்ரெண்டுங்க கூட அவங்க எப்படி பழகுறாங்க, ஸ்கூலில் அவங்க என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க எப்படி பழகுறாங்க, இவங்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும் என்ன மாதிரியான உறவு இருக்குது, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, இல்லை டீச்சர்ஸ் கூட ஏதாவது முரண்பாடு இருக்கா, இது எல்லாமே பார்க்கணும். வெறுமனே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா இப்போ காலையில் போகிறாங்க நைட்டுக்கு வராங்க, காலையில் போகிறாங்க நைட்டு வராங்கன்னு இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கும்போது சின்ன சின்ன முரண்பாடுகளோ தவறுகளோ ஏதாவது நடந்தால் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நன்றி. சங்கராபுரம் ஞானவேல் என்பவர் கேட்டிருக்கிறார், என் மகள் பதினோராம் வகுப்பு படிக்கிறாள், அடிக்கடி உடல்நிலை சரியில்லை என்று சொல்லுகிறார், தலைவலி மயக்கம் வருகிறது என்கிறார். தேர்வு நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது சொன்னால் என்ன செய் செய்வது, பயமாக உள்ளது. மாணவர்களுக்கு ஆரோக்கியமான உணவு வகைகள் இருந்தால் சொல்லவும் அப்படின்னு சொன்னார். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான். லெவன்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அந்த பாப்பாவுக்கு வந்து அடிக்கடி தலைவலி மயக்கம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன எப்படின்னா, லெவன்த்து நீங்கள் படிக்க போகும்போதே பொதுவாக ஒரு ஒரு ஜென்ரல் ஒரு செக்கப் பண்ணியிருக்கலாம். ஒரு லேடி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு சின்னதாக ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிவிட்டு ஹீமோகுளோபின் ரத்தம் எவ்வளோ இருக்குது, இல்லை வேறு என்ன ஏதாவது இருக்கா, என்ன என்ன பிரச்சனைன்றதை பார்க்கலாம். பார்த்துட்டு அங்கே ஒரு நியூட்ரிஷன் ஒரு டயட்டிஷியனை பா ஒரு நியூட்ரிஷனை பார்த்து என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம், என்னென்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதை வந்து நம்ம முடிவு பண்ணி நம்ம இந்த மாதிரியான டயட் எடுத்துக்கங்க, எக்ஸாம் டைமில் நம்ம எப்படி இருக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எக்ஸாம் டைமில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் நம்ம டயட்டை வந்து நம்ம சரியாக மெயின்டைன் பண்ண முடியும், ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண முடியுன்றதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. மற்றபடி இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது அதுக்காக நீங்கள் தலைவலிக்குதுன்றதுக்காக அடிக்கடி மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு மருந்து மாத்திரையை வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்தாதீங்க. ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அது என்னன்னு பாருங்கள். ஒருவேளை தலைவலி மயக்கம் அப்படின்றது கண் பார்வையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ விட்டமினோட டெஃபிஷியன்சி இருந்தாலோ இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை கூட வந்து நீங்கள் வந்து மருத்துவர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த முறையில் நீங்கள் ஸ்பெக்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட அது சரியாகலாம். நல்ல ஒரு உட்காந்து பேசுங்க, குழந்தைங்க கூட பேசுங்க, நல்ல உணவுகள் கொடுக்கறதுக்கான வழியை பாருங்கள். முக்கியமாக காய்கறிகள் நிறைய சாப்பிட சொல்லுங்கள். கேரட்டு, பீட்ரூட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கீரை, புதினா இந்த மாதிரியான காய்கறிகளை நீங்கள் நிறைய குழந்தைங்களுக்கு அவங்களுடைய உணவில் கொடுங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், துரித உணவுகள், இந்த நூடுல்ஸு, சிக்கன் ரைஸு அந்த மாதிரி பொருட்கள்லாம் முடிஞ்ச வரை தவிருங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அதெல்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஆரோக்கியமான கீரை வகைகளை கொடுங்க, குழந்தைங்க நல்லாவே இருப்பாங்க. நன்றி. தெல் அடுத்த கேள்வி தெல்லாரிலிருந்து அறிவழகன் என்பவர் கேட்டிருக்கிறார். என் மகள் ஆறாம் வகுப்பு சிபிஎஸ்இ பள்ளியில் படிக்கிறாள். நீட், ஜேஇ போன்ற தேர்வுக்கு ஃபவுண்டேஷன் கோர்ஸில் சேருங்கள் என்று சொல்கிறார்கள். சேர்க்கலாமா வேண்டாமா? அதனால் நமக்கு என்ன பயன் என்று கேட்டிருக்கிறார். இது வந்து ஒரு அருமையான ஒரு கொஷின். என்னென்னா, நீட் ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே அந்த ஸ்கூலில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நீட்டுக்கும் ஜேஇக்கும் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அது எந்த வ எந்த வகை எந்த வகையில் இது வந்து சரி அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா முதல்ல நீங்கள் வந்து நீங்கள் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்குது, பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புத்தகங்களை நல்லா படிச்சிங்கனாவே போதும். அதுக்குன்னு தனியாக ஃபவுண்டேஷன்லாம் வேணாம். ஒவ்வொரு வருஷமும் வந்து வெற்றி நிச்சயம், வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சிகளை வந்து நடத்துகிறாங்க. அந்த மாதிரி மாணவர்களுக்கு அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கூட்டு போய் நீங்கள் உட்கார வச்சு கேட்க வச்சிங்க அப்படின்னாவே நீட் ஜேஇயை பற்றி ஒரு புரிதல் கிடைக்கும். நிறைய நிறைய வந்து கல்வியாளர்கள் பேசுகிறாங்க. அதுலேயும் உங்களுக்கு நீட் ஜேஇ பற்றி ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அதை விட்டுட்டு ஆறாம் வகுப்புலேருந்தே நீங்கள் வந்து நீட்டுக்கும் ஜேஇக்கும் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படின்றது கொஞ்சம் ஓவராக இருக்குது. அதில் நிச்சயமாக எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அது பிள்ளைகள் மேலே நிறைய சுமையை சுமத்துற மாதிரி தான். நமக்கும் எக்கனாமிக்கலாக அது பெரிய மைனஸாக தான் இருக்கும். பெருசாக அட்வான்டேஜாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நன்றி. காஞ்சிபுரம் சிவகுமார், என் மகள் ஒன்பதாம் வகுப்பு மெட்ரிக் பள்ளியில் படிக்கிறாள். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய நான்கு ஆண்டுகளும் நீட் தேர்வுக்கு தயாராவது எப்படி எதிர்கொள்வது என்று கோச்சிங் கொடுக்கிறோம். அந்த வகுப்பில் சேர்ந்து சேர்ந்து விடுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்படி செய்தால் நன்மை உண்டா? இதுவும் நம்ம கடைசியாக பார்த்த கேள்வி போலே தான். இதுக்கும் வந்து என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த் கண்டிப்பாக வந்து ஒரு பெட்டரான பீரியட் தான். இதுதான் வந்து நமக்கு வந்து ஃபவுண்டேஷன் ஆஃப் லைஃபோட பீரியடே அதுதான். Ninth eleventh ninth to twelfth கண்டிப்பாக நீட்டை பற்றியும் ஜேஇ பற்றி ஒரு நல்ல அவேர்னஸ் இந்த வயசில் கண்டிப்பாக கிடைக்கணும். அதுக்காக நம்ம கோச்சிங் போய் சேர்ந்துடலாமா அப்படின்னா அது எனக்கு தேவையில்லைன்னு தான் நான் தோணுது. ஏன்னா நைன்த்து டென்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லெவன்த்தில் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து சப்ஜெக்டை நீங்கள் கம்பல்சரி ஏ டு இசட் நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னாவே தரவாக நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிங்கனாவே உங்களால் வந்து நீட்டுக்கு வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சப்ஜெக்டை தரவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் last year question paper, last year NEET exam எழுதின ஸ்டூடெண்ட்டு இப்போது அந்த மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட எப்படி எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்டுட்டு அந்த கொஷின் உங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்சிட்டு நீட் எக்ஸாமுக்கு வந்து இடையில பார்த்தீங்கன்னா minimum thirty to forty five days வந்து பிட்வீன் the gap இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் அந்த மாடல் கொஷின் பேப்பரை வச்சுட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் எப்படி நீங்கள் டிக் பண்ணுறது, எப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸை மட்டும் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களால் வந்து சக்ஸஸாக பண்ண முடியும். மற்றபடி ஒரு நீட்டுக்கு வந்து நைன்த்துலேருந்தே நாங்கள் படிக்கிறோம், நைன்த்துலேருந்தே நீட்டுக்கு நாங்கள் சேரணும் அப்படின்னா அது எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா ஃபீஸை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலியில் எக்ஸ்ட்ரா ஃபினான்ஷியலை வந்து நம்ம ஃபினான்ஷியல் பேர்டனை வந்து நம்ம சுமக்க வேணாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எந்த குரூப் எடுக்கிறீங்கன்னு பார்த்துட்டு அந்த குரூப்பில் நீங்கள் நீட்டுக்கு போகணும் அப்படின்னா அப்போ நீங்கள் கரெக்டாக ப்ரி பிளான் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அது உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். நைன்த்துலேருந்து தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு அந்த வெற்றி வெற்றி நிச்சயம், வழிகாட்டி அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு கூட்டு போனீங்கன்னா அங்கே வந்து நிறைய கல்வியாளர்கள், அப்புறம் நிறைய ஸ்கூல்லேருந்து ஸ்கூலோடைய மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்துலாம் வந்து பேச்சு பே பேசுவாங்க. அப்படி பேசும்போது அவங்ககிட்ட இருந்து நீங்கள் நிறைய நாலேஜை கற்றுக்கலாம். உங்களுக்கு லெவன்த்தில் ஒரு வாட்டி, டுவெல்த்தில் ஒரு வாட்டி, ரெண்டு வருஷம் நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல அவேர்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அரசு பள்ளி மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு தாலுக்காலையும் வந்து நீட் கோச்சிங் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதை நீங்கள் உங்கள் ஹெச்எம்கிட்ட வந்து நீங்கள் நீட்டில் சேர்றேன்னு சொல்லிட்டு சைன் பண்ண ஒரு சைன் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் உங்களை சேர்த்துக்குவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கோச்சிங்கை அட்டன் பண்ணிட்டு போனாவே நீட்டில் நல்ல சக்ஸஸான மார்க் எடுக்கலாம். நீட்டுன்றது வந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய திறமைக்கு தகுந்த கேள்வி தான் கேட்குறாங்க. அதுவும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேருந்து தான் கேட்குறாங்க. உங்களுடைய சப்ஜெக்டை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க, நல்லா பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாவே நீங்கள் நீட்டுக்கு தனியாக கோச்சிங்கே தேவையில்லை, சக்ஸஸாக பண்ணலாம். நன்றி. அன்புள்ள பெற்றோர்களே, மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Dream India Education என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு தகவல்களையும் உங்களுடைய கேள்விகளுக்கு தொடர்ந்து பதிலளித்து வருகிறேன். உங்களுடைய கேள்விகளை நம்முடைய இணையதளம் மூலமாக, குறிப்பாக ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் மற்றும் யூடியூப் மூலயமாக, கமெண்ட் மூலயமாக தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே வருகிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்முடைய நிகழ்ச்சி பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும், கமெண்ட் பண்ணவும். மீண்டும் இந்த இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நம்முடைய பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பயன்படுத்துவதற்கு ஷேர் செய்யவும். குறிப்பாக மலைவாழ் மக்கள், அரசு கிராமப்புற மக்கள் மற்றும் இவர்களுக்கு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இப்படி நீங்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலை பற்றி சொல்லுகிற பொழுது, நம்முடைய சேனலுடைய பார்வையாளர்கள் அதிகரிக்கிற பொழுது இது இன்னும் அதிகமான மக்களை சென்றடையும், கிராமப்புற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. மீண்டும் இன்னொரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.